ராமாயணத்தில் கூனியின் பேச்சை கேட்டு கைகேயி பேராசை காரணமாக பரதனுக்கு முடிசூட்ட ராமனை காட்டுக்கு அனுப்பினாள் என்று பலரும் குறை கூறுவதுண்டு. உண்மையில் கைகேயி மிக உயர்ந்தவள், போற்றத்தக்கவள். ராமன் மீது அவள் கொண்டிருந்த அன்பு அளவில்லாதது. அக்கா மகன் ஆனாலும் ராமனை சீராட்டி பாராட்டி வளர்த்து ஆளாக்கினாள். அப்படி இருக்க பரதனுக்கு முடிசூட்ட ராமனை காட்டுக்கு அனுப்ப அவள் மனம் துணிந்தது ஏன்? மன்னன் தசரதன் ஏற்கனவே வேட்டையாடப் போன இடத்தில் பார்வையற்ற பெற்றோர்களின் மகனை தவறுதலாக கொன்று அப்பெற்றோர்களிடம் எம்மை போல் நீயும் புத்திர சோகத்தால் மடிவாய் என்ற சாபத்தை பெற்றிருந்தான். அச்சாபத்தின் பலனாய் தன் புத்திரன் ராமனை இழந்து சோகப்பட நேருமே என்ற அச்சம் அரசனின் நிம்மதியை குலைத்து கொண்டிருந்தது. அதை அறிந்த கைகேயி ரகசியமாக ஜோதிட ரிஷிகளை அழைத்து ஆலோசனை கேட்டாள். சாபத்தின் பிடியிலிருந்து தசரதனை காப்பாற்ற முடியாது. ஆனால் சாபத்தின் பலனாக ராமன் இறந்து விடாமல் காப்பாற்ற முடியும். தந்தையையும் மகனையும் வெகு தூரம் நெடுநாள் பிரித்து வைத்துவிட்டால் தசரதன் மகனை பிரிந்த சோகத்தில் மாள்வான். அதே சமயம் ராமன் உயிர் பிழைப்பான் என்று ஆலோசனை கூறினார்கள். ராமனின் பிரிவை யாரும் ஒப்பமாட்டார்கள். அதோடு விஷயத்தை விலக்கிவிட்டு பிரித்து வைத்தால் புத்திர சோகம் அவ்வளவாக விரட்டாது. என்ன செய்வது என யோசித்த கைகேயி சமயம் பார்த்து காத்திருந்தாள். ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடக்க இருந்த கோலாகல வேளையில் தசரதன் தனக்கு அளித்திருந்த வரங்களை கேட்டாள். 1. தன் மகன் முடிசூட வேண்டும். 2. ராமன் 14 ஆண்டுகள் வனவாசம் செல்ல வேண்டும். அவள் கேட்ட வரம் குறித்து அறிந்து அயோத்தியே அதிர்ந்தது. நீ கேட்ட வரங்களை தயவு செய்து மாற்றிக்கொள் என்று கெஞ்சி கதறினான் தசரதன். ஆனால் கைகேயி ஏற்கவில்லை. ராமன் காட்டுக்கு செல்லத்தான் வேண்டும் என்றாள். கணவனை காப்பாற்ற இயலாது, மகனையாவது காப்பாற்றுவோமே என்ற அவளது பிரியத்தை யாரும் புரிந்து கொள்ளாமல் தூற்றினார்கள். ராமன் அயோத்தியை விட்டு வனவாசம் சென்றபோது ஊரே அழுதது. கைகேயியும் அழுதாள். அவள் அழுதது ராமனுக்காக அல்ல, பிரியப்போகும் தசரதனுக்காக. கைகேயியை ஊரே தூற்றினாலும் வானுலக தேவர்கள் வாழ்த்தினார்கள். ராமனின் அவதாரப் பணியை நிறைவேற்ற அவள் செய்த தியாகத்தை ஸ்ரீராமனும் அறிவான். பின்னாளில் குகன் கைகேயியை சந்தித்த போது அவள் கால்களில் விழுந்து, நீங்கள்தான் என் தாய், நீங்கள் ராமனை கானகம் அனுப்பாவிடில் நான் என் உயர்ந்த சகோதரனை கண்டிருக்கவே முடியாது என்றான். உண்மையில் கைகேயி ராமன் மீது பேரன்பு கொண்ட தாய்தான். உள்நோக்கம் நல்லதானால் ஊர் பேச்சுக்கு அஞ்சத் தேவையில்லை.